ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. அதோட தோலை இந்த மாதிரி சீவிக்கோங்க. முழு தோலையும் சீவணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நார் பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த இடையில இருக்க தோல் வந்து அப்படியே இருக்கலாம். ஏன்னா நம்ம சட்னி தான் பண்ண போகிறோம். பீர்க்கங்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஏன்னா நம்ம தோலோடு சேர்த்து தானே அரைக்க போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் பீர்க்கங்காய் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நிறைய தேவைப்படும்னா நீங்கள் 2-3 பீர்க்கங்காய் கூட எடுத்துக்கலாம். மற்ற எல்லா பொருட்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோலை எடுத்ததுக்கப்புறமா ஓரங்களை கட் பண்ணிடுங்க. ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சைஸில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வதக்கும் போது ஈஸியாக வதங்கிரும். அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக வெள்ளை எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காய் லேசாக வதங்கினதுக்கப்புறமா 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 7-8 பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை கட் பண்ண தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் வந்து உங்களுடைய காரத்திற்கு தகுந்த மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இல்லாத சமயத்தில் வரமிளகாய் வச்சு கூட இந்த சட்னி ரெடி பண்ணலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பீர்க்கங்காலாம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இடையிடையில ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வதக்கும் போது. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆகியிருக்கு. நம்ம சேர்த்த எல்லா பொருட்களும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட புதினா இலை இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து செய்யலாம். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்னைக்கு கொத்தமல்லி இலை மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
இதை மிக்ஸ் பண்ண தேவையில்லை. மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆகியிருக்கு. கொத்தமல்லி இலையும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முழுமையாக ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் இந்த சட்னிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 2-3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி இந்த சட்னியை கெட்டியாக தான் சர்வ் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பொழுதும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி பீர்க்கங்காய் சட்னி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கெலாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட 100 கிராம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா 5-6 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கப் அளவில் சொல்லணும்னா ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் சின்ன வெங்காயம்க்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் அளவு தக்காளி இது மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து இது கூட வறுத்த வேர்க்கடலை சேர்க்கணும். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுக்க போறீங்கன்னா நல்லா வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். நான் 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால நான் அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறேன். தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ முழுமையாக ஆறிடுச்சு. நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சக்கப்புறமா வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மட்டும் போட்டு தாளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான வேர்க்கடலை சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்களோட காரத்திற்கு தகுந்த மாதிரி வரமிளகாயை குறைவாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கலாம். இது கூடவே 1-2 கட் பண்ணின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கோம். 4-5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 மீடியம் சைஸ் அளவு தக்காளியை 2ஆக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, சுவைக்கு தகுந்த மாதிரி. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரம் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதெல்லாமே வதக்காம தானே சேர்த்துருக்கோம், அதனால். அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவு கெட்டியான சட்னி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் கெட்டியாவோ தண்ணியாவோ செஞ்சுக்கலாம். வேகும்போது இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சட்னி வந்து வெளியில் தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது சட்னியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு கரெக்டாக ரெடியாக இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நான் கெட்டியான சட்னி செய்ய போகிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், சட்னியோட கன்சிஸ்டன்சி நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ இதை நம்ம சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணிடலாம். டேஸ்டியான சிம்பிளான தக்காளி சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க.
ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்திற்கு தகுந்த மாதிரி வரமிளகாயோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இது கூட 4 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னி சேர்த்துருங்க. பார்த்தீங்கல்ல, இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் காரம் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்னி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் எடுத்து நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதுனால அந்த காரத்தை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவில் 1/4 கப் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதை இந்த சட்னி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இட்லி மாவு சேர்க்கறதுனால சட்னி நல்லா கெட்டித்தன்மை கொடுத்து வரும். நீங்கள் புளிக்காத மாவு, புளிச்ச மாவு எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஒருவேளை இட்லி மாவு நீங்கள் சேர்க்க விருப்பப்படலைன்னா 1 டீஸ்பூன் அளவு பச்சரிசி மாவில் 1/4 கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் இது போல் சேர்த்து பண்ணலாம். இப்போ இட்லி மாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சாவே போதும். பாருங்கள், சட்னி எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி கூட வச்சு நம்ம சர்வ் பண்ணிடலாம். டேஸ்டியான கையேந்தி பவன் kaara chutney சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் இதே போல் நிறைய வெரைட்டியான chutney recipes இருக்குது. அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சாஃப்டான இட்லி, மொறுமொறுவான தோசையெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.